அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செல்வமணிகண்டன். வகுப்பு ஐந்து, ஊராட்சி தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். உன் பேச்சுக்கா? நீ கோட்டை மிதித்ததை நான் பார்த்தேன், நீ அவுட் என்றாள் மகா. இல்லை, நான் மிதிக்கவில்லை என்றாள் பாரதி. மறுபடியும் முதலில் இருந்தே விளையாடலாம். இருவரும் முடிவு எடுத்தனர். பாரதி ஜெயித்து விட்டாள். மகா உம் என ஆகிவிட்டாள். கொஞ்ச நேரம் மகா பேசவில்லை. உன் பேச்சுக்கா என்றாள் மகா. பாரதி எதுவும் பேசவில்லை. பாரதி வீட்டுக்கு ஓடி வந்தாள். அம்மாவிடம் சொன்னாள். சரி விடு, இன்னைக்கு கா விடுவாள், நாளை பழம் விடுவாள் என்றாள் அம்மா. மறுநாள் காலை பாரதி பள்ளிக்கூடம் கிளம்பினாள். வாசலில் நின்று எட்டி பார்த்தாள். மகா இன்னும் வரவில்லை. காத்திருந்தாள். அப்புறம் கிளம்பி விட்டாள். பள்ளிக்கூடத்தில் மகா பேசவில்லை. பாரதியும் பேசவில்லை. சாப்பிடும் போதும் பேசவில்லை. பள்ளிக்கூடம் விட்டது. மகா காத்திருந்தாள். பாரதி இல்லை. மகா தனியாக நடந்து வந்தாள். மாலை ஐந்து மணி ஆனது. மகா ஊஞ்சல் ஆட வந்தாள். அவளே உட்கார்ந்தாள். மேலே ஆடினாள். தள்ளிவிட ஆள் இல்லை. வெளியே வந்து பார்த்தாள். பாரதி இல்லை. உள்ளே வந்து விட்டாள். ஊஞ்சல் காற்றில் ஆடியது. பாரதி வீட்டில் இருந்து எட்டி பார்த்தாள். போகலாம், வேண்டாம். அம்மாவை திரும்பி பார்த்தாள். அம்மா சமைத்து கொண்டிருந்தார். பாரதி வருவாளா? மகா எட்டி பார்த்தாள். பாரதியும் பார்த்தாள். மகா கை அசைத்தாள். வா, விளையாடலாம். பாரதி ஓடி வந்தாள். மகிழ்ச்சியாக இருவரும் ஊஞ்சல் ஆடினர். ஊஞ்சல் ஊஞ்சல் ஆடு ஆடு.
உற்சாகமாய் ஆடு. தாவி குதித்து ஏறி. தள்ளி தள்ளி ஆடு. பறந்து பறந்து ஆடு. பாட்டு ஒன்று பாடு. இந்த வாழ்வின் ஆகச்சிறந்த கேளிக்கை கொண்டாட்டம் ஓசையின்றி நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் புத்தக வாசிப்பு. Thank you.